வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயருக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது bala அவருடைய இயக்கத்தில் arun vijay ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்கிற வணங்கான். ஸோ வணங்கான் படம் எப்படி இருக்குது? ஸோ இந்த படம் வந்து balaவுடைய பழைய படங்கள் மாதிரியே வந்திருக்கிறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா நடுவில் வந்து bala வந்து அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகி சரியாகவே படம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருந்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த படத்துடைய கதை என்ன? ஸோ கதைங்கிறது வந்து மூணு மொள்ள மாதிரி பசங்க ஊனமுற்ற கண் தெரியாத பெண்களை ஒரு மாதிரி பார்க்குறத பார்த்து அங்கே நடக்கிற சம்பவத்தை பார்த்து கொதிச்செழுகிற arun vijay அவங்கள போட்டு தள்ளுறார். இதுதான் படத்துடைய கதை. ஸோ இந்த படத்தை வந்து இதுதான் கதை. முதல்ல எடுத்தோடனே ரெண்டு பேரை போட்டு தள்ளுவார், இன்னொருத்தனை வந்து கிளைமேக்ஸுக்காக ஓரமாக வச்சுருப்பாங்க. அவ்வளோதான் இந்த படத்தோட விஷயமே. என்னை போட்டு தள்ளுறது தீர்மானமான மூணு பேரும் போட்டு தள்ள வேண்டியதானே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய கதை வந்து இதுதான். ஸோ இதை வந்து எப்படி அவர் கொண்டு போகிறார் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இன்ட்ரோடக்ஷனே வந்து ஒரு அரவாணிகள் அவங்களோட ஃபைட்டு இதெல்லாமே வந்து arun vijay சூப்பர் பர்ஃபார்மன்ஸு. அவருக்கு வந்து காது கேட்காது, வாய் பேச வராதுங்கிறதும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் கான்வர்சேஷன் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன தோணுதுன்னா பழைய bala படமே திருப்பி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து பிதாமகனில் அந்த மாதிரி காட்சிகளை நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அதே வந்து திருப்பி ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து அதே ஒரு ஸ்டைல் ஆஃப் முடி வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து ஒரு கோல்டன் கலரில் ப்ளீச் பண்ண மாதிரி முடி, அந்த பிதாமகனில் எப்படி விக்ரம காமிச்சாரோ அதே மாதிரி காமிச்சிருக்கிறது. இதெல்லாமே வந்து ஒரு காமெடியான மேட்ரு. ஸோ இதில் வந்து இப்படி தான் பண்ணிட்டு வந்தார். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தால் இந்த காட்சிகள் இப்படின்னு வருது. முதல்ல வந்து ஆக்டிங் எப்படி எப்படின்னு இருக்கிறத பார்த்தோம். arun vijay சூப்பராக பண்ணியிருக்காருங்க. Arun Vijayயோட லைஃப் கேரியர் வந்து ஒரு the best ஃபிலிம்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸு, அந்த உருகிற இடம் எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஃப்ரேம்லேயுமே வந்து அவர் அழகாக பண்ணியிருக்கார். ஸோ இதில் வந்து அவர் மேலே எந்த ஒரு குறையும் கிடையாது. ஸோ அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. பட் இதில் வந்து Arun Vijayயோட அந்த ஆக்ஷன் மோல்டு இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த வித இதுவும் இல்லை. arun vijay சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீரோயினாக பண்ணியிருக்குது. ஸோ அது வந்து ஒரு கைடாக வரும். ஸோ கைடாக வந்து அந்த பொண்ணு வந்து போர்ட்ரேட் பண்ணுறது, அந்த ஆக்டிங் எல்லாமே ரொம்ப எல்லாத்தை விட ரொம்ப சூப்பராக வர ஒரு தங்கச்சியாக வர ஒரு கேரக்டர் ரொம்ப சூப்பருங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து சுட்டித்தனமாக அந்த பண்ணுற விஷயங்கள், அண்ணனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்க அந்த பாண்டேஜ், கண்கள் பேசுது, அவ்வளோ அழகாக வந்து அந்த அண்ணனுக்காக வந்து உருகிற இடங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பர். bala இதிலெல்லாம் வேலை ரொம்ப சூப்பராக வாங்கியிருக்காரு. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து bala படம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே, எனக்கு வந்து 2K கிட்ஸ்க்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு தெரியாது, இது வந்து ஒரு உணர்வுபூர்வமாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பர். ஸோ bala வந்து ஒரு பழைய படத்தை திருப்பி காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி தான் இந்த படம் இருக்குங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து bala படம் நீங்கள் ரெகுலராக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சேதுவாக இருக்கட்டும், பிதாமகனாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துடைய கலவையாக தான் இந்த படம் இருக்குது. இது வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா சங்கரை பார்த்தீங்கன்னா அந்த கரப்ஷனு கரப்ஷனு கரப்ஷன்னு சொல்லிட்டு அதை மண்டையில் வச்சுக்கிட்டே பிரயாணம் பண்ணுறது, அவரோட படத்தை காட்சியை எடுத்து இப்போ வர படத்துலையும் வைக்கிறது, இதே தப்பை தான் வந்து பாலாவும் பண்ணுறார். எனக்கு வந்து பாலாவுடைய நிறைய படங்கள் ரொம்ப பிடிக்கும். பிதாமகன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும். அன்றைக்கி தமிழ் சினிமாவே வந்து திரும்பி பார்த்து ஒரு வித்தியாசமான திரைக்கதையாக இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. சேது சொல்லவே வேணாம், கிட்டத்தட்ட வந்து அந்த மாதிரி ஒரு ஹீரோவை யாருமே போர்ட்ரேட் பண்ணியிருக்க முடியாது. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன், பாலாவுடைய படங்கள் எப்படி இருக்கணும், அவ்வளோ அருமையான படங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனிவன் வந்து அவ்வளோ நல்ல படம். கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் bala வந்து அவருடைய ஜானரை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் எடுத்த படம் வந்து அவனிவன். அவனிவன் வந்து அவ்வளோ அருமையான படம். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப காமெடியும் கலாட்டாவாகவும் ரொம்ப சீரியஸ் மூடு இல்லாமல் கொஞ்சம் ஒரு 75% வந்து ரொம்ப கலகலன்னு கொண்டு போனதும், ஆர்யாவுக்கும் ஒரு பெரிய ஒரு பிரேக் கொடுத்த படம். ஏன்னா வந்து ஆர்யாவுடைய ஆக்ஷனாக இருக்கட்டும், விஷாலோட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பண்ண அவனிவன் படமாக இருக்கட்டும். அது எனக்கு அவனிவன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அது ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு படம்னு வச்சுக்கலாமே. ஸோ அதுக்கப்புறம் the best Bala கேரியர்லே எல்லாருமே சேர்த்து சொல்லுவாங்க, அதான் தி பெஸ்ட்டுன்னு சொல்லும்போது அவருடைய இன்னொரு படம் தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழ்மையான அந்த காலத்துக்கே கொண்டு போன ஒரு படமாக வந்தது. ஸோ முரளியோட பையன் அதர்வா நடிச்சிருக்க படம் தான். ஸோ அந்த படமும் வந்து ரொம்ப அருமையான படம். ஸோ அந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்த bala இந்த படத்தில் வந்து ஏதாவது புதுசாக பண்ணியிருப்பாரா, ஏதாவது புது வந்து கண்டென்ட் இருக்கானா, எதுவுமே இல்லைங்க. அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். பார்த்த விஷயத்தையே திருப்பி பார்க்க வைக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஜிவி பிரகாஷுடைய நடிப்பில் ஒரு படம் பண்ணார். படத்தோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஓகேங்களா. ஸோ அந்த படத்துலையும் இந்த மாதிரி ஒரு மொக்கையான ஒரு சீனை வச்சு ஒரு மொக்கையான வில்லனை வச்சு சொதப்பியிருப்பார். அதே தப்பை திருப்பி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஒரு வன்மம் இருக்குன்னா ஒரு வன்மம் இருக்க 3 பேரை பழி வாங்குறது தான் கதைன்னு இதை 1980ஸ்லேருந்தே வந்துட்டுருக்கு. இது bala கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கலையே, ஓகேங்களா. ஸோ ஏன்னா வந்து எப்பேற்பட்ட படங்கள், எப்பேற்பட்ட ஒரு மாஸ்டர் பீஸ் படங்களாக கொடுக்குற bala ஏன் எடுத்த படத்தையே திருப்பி எடுத்தார்னு புரியலைங்க. ஏன்னா வந்து எடுத்த படத்தை திருப்பி வந்து இது bala படம் தான், ஆமாம் அப்படி தான் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே ஊனமுற்றவர்கள் காது கேட்க வாய் பேச தெரியாது, இந்த மாதிரி ஊனமுற்றவர்கள் ஒரு சர்ச்சு ஃபாதர் பொட்டு வச்சுருப்பார், அதுக்கப்புறம் கிறிஸ்டியானிட்டி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களே சுற்றி சுற்றி போகிறது. லொக்கேஷனை கூட மாற்ற மாட்டேன். இந்த ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த லொக்கேஷனும் அதேக்குள்ளேயே போகிறது. bala ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டாரோ, எப்படி சங்கர் ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டாரோ அதே மாதிரி பாலாவும் ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டாருங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது. bala மேலே நிறைய பெரிய பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்ல வேளை சூர்யா அந்த படம் பண்ணல. ஏன்னா சூர்யா இந்த படம் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப முக்கியம் இருக்கும். ஏன்னா அவருடைய கேரியரில் தி ஒஸ்ட் படமாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து இப்போது விஜய் இவருக்கு பண்ணியிருக்காருன்னா ஓகே, அருண் விஜய்க்கு வந்து இது ஓகே. ஆனால் கண்டிப்பாக வந்து இது சூர்யா பண்ணியிருந்தால் ஒரு நல்ல படமாக இருந்திருக்காது. ஏன்னா வந்து கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ பேத்தட்டிக்காக ஒரு சீன் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அந்த சீன் வச்சதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். ஏன் வேறு மாதிரி திங்க் பண்ண முடியாதா? மற்றவர்களே ஆடியன்ஸை வந்து bala எப்போதுமே ஒரு ட்ராஜடியான எண்டை நோக்கி, ஏன்னா கோர்ட்டில் கேஸ் நிற்கல, முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ட்ராஜடி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சேடிஸ்டுத்தனமாக எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டாக தான் இந்த படம் ஸ்கிரிப்ட் தெரியுதுங்க. ஏன் இது பண்ணோன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஓகேங்களா. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு போகும்போது அந்த பொண்ணு சாகலை, ஓகேங்களா? மூணாவது வாட்டி பண்ணும்போதும் அந்த பொண்ணு ஓடி போய் வேறு இடத்த ஒளிஞ்சிக்குது. அப்போல்லாம் மனம் திடம் உள்ள அந்த பொண்ணு கடைசியில் செத்து போகிற மாதிரி காட்டுறது வந்து எவ்வளோ பெரிய இது. வேணுன்ட்டே வந்து அந்த பொண்ணை சாவடிச்சிரு, அப்போ தான் சிம்பத்தி வரும்னு சொல்லி வச்சிருக்க விஷயங்கள்லாம் வந்து அபத்தமானது. இது வந்து வேறு மாதிரி திங்க் பண்ணி வேறு மாதிரி எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த படம் வந்து இதனால தான் வந்து bala வந்து புதுசாக எதுவும் திங்க் பண்ணல இந்த படத்துலங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அவரே குழம்பி போயிருக்கார். நிறைய நாட்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் அவருக்கு கதை வராமல் வணங்கான்னு ஒரு படம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி சூர்யா கிட்ட போய் அது ரிஜெக்ட் ஆகி ஏன் பண்ணாங்கன்னா இதுதான் விஷயம். ஏன்னா வந்து அரைச்சமாகவே திருப்பி அரைக்கிறதுக்கு எதுக்கு சூர்யா எதுக்கு பாலாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ அந்த மாதிரி படம் வந்து புதுசாக இல்லைங்க. ஸோ இதில் வந்து பாராட்டப்பட வேண்டிய இன்னொரு கேரக்டர்னா மிஷ்கின். மிஷ்கின் கலக்கியிருக்காருங்க. ஸோ அந்த மனுஷன் வந்து ஏடாகுடமாக பேசுவார், ஏடாகுடமான ஒரு கேரக்டர் தான். என்னை பொறுத்தவரை முதல்ல ஒரு எம்ஆர் ராதா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் இப்போதைய ஜென்ரேஷனில் வந்து மிஷ்கினை சொல்லலாம். ஒரு ஏடாகுடத்துக்குனே இருக்கிற ஒரு ஆள், பேசினாலே ஏடாகுடம், வாயை திறந்தால் ஏடாகுடம். ஆனால் அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து அவர் இப்படி நிற்பாருன்னு போது ரொம்ப சூப்பர். அதில் வந்து bala ரொம்ப பிளேஸ்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். மிஷ்கின் வந்து அதை சொல்கிற விஷயமா இருக்கட்டும், மிஷ்கின் வந்து அந்த ஆக்டிங்கு, அவரோட வாய்ஸ் மாடுலேஷன், அந்த கிளைமேக்ஸில் அவர் சொல்கிற விஷயம், அதில் மிஷ்கினோட இன்ட்ரோடக்ஷனே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு அந்த ஜட்ஜாக உட்காந்து ஒரு கேஸை எப்படி அணுகிறான்ற விஷயம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல நல்ல விஷயம் இருந்தும் கதையில் கோட்டை விட்டு பழைய மாவை அரைச்ச bala எதுக்குங்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். bala மேலே நமக்கு நான் ரொம்ப மரியாதை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, ஏன் பழைய கதையை எடுக்கணும்? வணங்கான் வந்து வேறு மாதிரி ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே பழைய ட்ரீட்மெண்ட்டு, ஃபைட்டு கூட மாறலைங்க, அதே மாதிரி ஃபைட்டு, காலை உடைக்குது, கையை உடைக்குது, ஐயோ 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 ஐயோ, வன்மம்னா வன்மம், அப்படி ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கிற வன்மம். ஸோ இதெல்லாம் ஓகே, பட் கதை வேறு தான் புது சீன். அதுக்கப்புறம் முக்கியமாக ரொம்ப மோசமான எனக்கு ராதா பாலாவை பார்த்தா கண்ணாமண்ணா திட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு வக்கரமான காட்சி அமைப்புகள். ஒரு வக்கரம் நடக்குதுங்க, அது இப்படியா காட்சி அமைப்பாங்க? அந்த சீன்ஸ் எதுக்கு அப்படி? ஜஸ்ட் க்ளோஸ் அப் மகாராஜான்னு ஒரு படங்க, அதில் வந்து அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணுற காட்சி எவ்வளோ அழகாக டீசெண்டாக எடுத்திருப்பாங்க தெரியுங்களா? இதை வந்து அப்படியே வக்கரமாக காட்டியிருக்கலாம். வந்து bala மனசுக்குள்ளே வக்கரம் இருக்கோ அப்படிங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்துது. ஸோ ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஓப்பனாக சொல்கிறேன், வருத்தமாகவே இருக்குன்னே சொல்லுவேன். ஏன்னா bala வந்து திருந்தணும்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து முதல்ல இருந்து தன்னுடைய வட்டத்தை விட்டு சங்கரா இருக்கட்டும் bala இருக்கட்டும் வெளியில் வந்து புது கதைகள், புது விஷயம். ஏன் இதுக்குள்ளே தான் படம் பண்ண முடியுமா? ஒரு ஊனமுற்றவனை வச்சு தான் இவர் படம் பண்ண முடியுமா? அதே கன்னியாகுமரி ராமேஸ்வரத்தை வச்சு தான் படம் பண்ண முடியுமா? வேறு படம் பண்ண முடியாதா சார்? பெரிய பெரிய படங்கள், நல்ல நல்ல படங்கள் புதுசு புதுசாக வராங்க சார். மகாராஜான்னு ஒரு படம் சார், ஸ்கிரிப்டில் நிற்கிது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? எவ்வளோ புதுசு புதுசாக, எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக. லவ் டுடேன்னு ஒரு படம் வருது, ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் அழகாக வருது. ஸோ அந்த படம்லாம் நீங்கள் பார்க்கலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பெரிய டேரக்டரில் உள்ள பெரிய ப்ராப்ளம்னா அவங்க ஈகோ தான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ஈகோவால் எழுதப்பட்ட கதை. ஒன்றும் இல்லை, அரைச்ச மாவு, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.